இசையை கேட்கும்போது ஏன் மனிதர்கள் மெஸ்மரைஸ் ஆகுறாங்க அப்படின்னா, முதல்ல இசை வந்து நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. அதில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. ஒரு நல்ல இசைங்கிறது நம்முடைய மனத்தை துள்ள வைக்கிறது, ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தியாகி விஸ்வநாத தாஸ்னு ஒருத்தர், அவர் மேடைகள்லாம் போய் வெள்ளைக்காரர்களை வெள்ளை கொக்கு அப்படின்னு சித்தரித்து அவர் பாடி நாடகங்கள்லாம் நடிப்பார். அதற்காக பல முறை அவர் சிறைக்கு சென்றிருக்கார். கடைசியில் ஒரு நாடக மேடையில் தான் அவர் உயிரே விட்டார். அப்போல்லாம் என்னென்னா பாட்டு, நாடகம் இதெல்லாம் மக்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. அப்புறம் இசையில் அந்த ஸ்ட்ராங்கான பீட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டான பீட் இருந்துச்சுன்னா ஒரு பாசிட்டிவ் மூட் செட்டு வந்துடும். அதே மாதிரி அதில் ஒரு ஃபோக்கஸ், ஒரு அட்டென்ஷன் இதெல்லாம் ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை அலர்ட் ஆக்கக்கூடியது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நைட்டில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த எஃப்எம் கேட்டுக்கிட்டே அந்த வேலையை செய்வாங்க, தூங்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா அது உங்களை விழிப்புணர்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி டென்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல இசையை கேட்டிங்கன்னா, இத்தனைக்கு அது ஒரு சோகமான இசையாக கூட இருக்கலாம், ஆனால் அது நம்மளை மோட்டிவேட் பண்ணிடும். மன்னவனே அழலாமானா அழறவன் நிறுத்திடுவான். அந்த மாதிரி ஒரு பாடல் ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது.